வணக்கம். டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸோட போதனைகளை பத்தி ஒரு முழுமையான விளக்கம் வேணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு குரல், அது ஓயாம பேசிட்டு இருக்கு இல்லையா? அது நம்மள விமர்சிக்கும், பயமுறுத்தும், ஜட்ஜ் பண்ணும். இன்னைக்கு அந்த குரல் என்ன, அதுலேருந்து எப்படி விடுபடுறதுங்கிற ஒரு பயணத்துக்குள்ள ஆழமா போக போறோம். இதுக்கு நம்ம வழிகாட்டியா இருக்க போறது டாக்டர் ஹாக்கின்ஸோட தினசரி சிந்தனைகள் புத்தகம். நம்ம நோக்கம், அகந்தை, சரணாகதி மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை நம்ம அன்றாட சந்திக்கிற பிரச்சனைகளோட பொருத்தி பார்த்து எளிமையா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா.
இது ஒரு தத்துவ வகுப்பு மாதிரி இருக்காது. இது ஒரு வரைபடமா நினைச்சுக்கோங்க. மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து அமைதியான ஒரு இடத்துக்கு எப்படி போறதுன்னு காட்டுற ஒரு வரைபடம். ஹாக்கின்ஸ் கொடுக்கிற ஒவ்வொரு சிந்தனையும் அந்த பயணத்துல அடுத்தடியை எடுத்து வைக்க நமக்கு உதவுற ஒரு கருவி மாதிரி. நாம வெறும் மேற்கோள்களை படிக்க போறதில்ல, அதுக்குள்ள இறங்கி அது நம்ம வாழ்க்கையோட எப்படி பொருந்ததுன்னு பார்க்க போறோம்.
ரொம்ப சரி. அப்போ நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற இந்த அடிப்படை போராட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஹாக்கின்ஸ் சொல்ற மாதிரி நமக்குள்ள ரெண்டு சக்திகள் இருக்கு. ஒன்னு பிரச்சனைக்குரியது, இன்னொன்னு தீர்வுக்கானது. அந்த பிரச்சனைக்குரியதுல இருந்து ஆரம்பிப்போம். அதாவது அகந்தை. அகந்தை, அதாவது ஈகோன்னு சொல்றோமே, அதுக்கு ஹாக்கின்ஸ் ஒரு வித்தியாசமான பார்வை கொடுக்கறாரு. ஜான்வரி மூணாம் தேதி குறிப்புல அகந்தை மனம் உலகத்தை நேரடியா அனுபவிக்கிறது இல்ல, அது உலகத்தை பத்தின தன்னோட பார்வையை மட்டும்தான் அனுபவிக்குதுன்னு சொல்றார். இத கேக்கும்போது நாம பாக்குற உலகம் உண்மையே இல்லையா, நம்ம மனசோட ஒரு கண்ணாடி பிம்பந்தானான்னு தோணுது. இது கொஞ்சம் குழப்பமா இல்லையா?
போட்டிருக்கேன்னு கவலைப்படுவார். இன்னொருத்தர் யாரும் என்னை கண்டுக்கவே இல்லைன்னு வருத்தப்படுவார். மூணாவது ஆள் சூப்பரா என்ஜாய் பண்றேன்னு நினைப்பார். பார்ட்டி ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொருத்தரோட அனுபவமும் வேற.
ஆமா ஆமா, அனுபவம் வேற வேறையா இருக்கும்.
ஏன்னா அவங்க அந்த பார்ட்டியை அனுபவிக்கல, அந்த பார்ட்டியை பத்தின தங்களோட எண்ணங்களை, நம்பிக்கைகளை, பயங்களை தான் அனுபவிக்கிறாங்க. அதுதான் அகந்தை செய்யற வேலை. இந்த புத்தகத்தோட அகராதியில அகந்தைய சிந்தனைக்கும் செயலுக்கும் பின்னால இருக்கிற ஒரு கற்பனையான நான்னு சொல்றார். அது தன்னை ரொம்ப முக்கியமா நினைச்சுக்கும்.
ஓகே, இது புரியுது. அப்ப நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள் எல்லாமே இந்த அகந்தையோட தயாரிப்புகள் தானா? ஜான்வரி ஆறாம் தேதி குறிப்புல எல்லா பிரச்சனைகளும் மனசோட செயல்பாடுகளால மட்டும்தான் உருவாகுது, அது உண்மையில உலகத்துல இல்லைன்னு சொல்றார். இது இது ஏத்துக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ஒருத்தர் வேலையை இழந்துட்டா அது உண்மையான பிரச்சனை தானே, அது எப்படி மனசோட செயல்பாடுன்னு சொல்ல முடியும்?
இது ஒரு அருமையான கேள்வி. ஹாக்கின்ஸ் அந்த நிகழ்வை மறுக்கல. வேலை போறது ஒரு நிகழ்வு, அது உண்மைதான். ஆனா அந்த நிகழ்வை பிரச்சனையா, தோல்வியா, அவமானமா, எதிர்காலம் இருந்து போச்சுன்னு மாத்துறது நம்ம மனசுதான். அதாவது அகந்தை. மார்ச் ஏழாம் தேதி குறிப்புல சொல்ற மாதிரி தன்னோட வலியை நியாயப்படுத்த அதை அடுத்தவங்க மேல பழி போடும், இல்லைன்னா நடந்ததையே மறுக்கும். இது மாதிரி பல உளவியல் தந்திரங்களை அது பயன்படுத்தும். நிகழ்வு வெறும் நிகழ்வு தான். அதுக்கு நாம கொடுக்கிற அர்த்தம் தான் அதை பிரச்சனையா மாத்துது.
சரி.
இதுக்கு நேர் எதிரானதுதான் ஆன்மா அல்லது மெய்ப்பொருள்.
நவம்பர் பதினேழாம் தேதி ஒரு அற்புதமான ஒப்பீடு இருக்கு. அகந்தைங்கிறது உள்ளடக்கம், கண்டென்ட். ஆன்மாங்கிறது சூழல், கான்டெக்ஸ்ட்.
உள்ளடக்கம், சூழல். ஓகே, இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? இது ஒரு முக்கியமான இடமா தோணுது.
நிச்சயமா. உங்க வாழ்க்கைய ஒரு சினிமான்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த சினிமால வர்ற நடிகர்கள், கதை, டிராமா, சண்டை, சந்தோஷம், சோகம், இது எல்லாமே உள்ளடக்கம், அதாவது கண்டென்ட். நாம எல்லாரும் இந்த உள்ளடக்கத்துல தான் நம்மள தொலைச்சிடுறோம்.
ஆனா
ஆனா இந்த முழு சினிமாவும் ஓடுறதுக்கு ஒரு திரை வேணும் இல்லையா? கரெக்டு. அந்த திரை தான் சூழல், அதாவது கான்டெக்ஸ்ட். அந்த திரையில எவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும், எவ்வளவு சோகம் நடந்தாலும் அந்த திரை பாதிக்கப்படுதா? இல்ல, அது அமைதியா மாறாம அப்படியே தான் இருக்கு. ஹாக்கிங்ஸ் என்ன சொல்றாருன்னா, நாம நம்மள சினிமால வர ஒரு கதாபாத்திரமா நினைச்சு கஷ்டப்படுறோம். ஆனா உண்மையில நாம அந்த திரை, அந்த அமைதியான மாறாத ஆன்மா. நம்மளோட ஆன்மீக பயணங்கிறது அந்த கதாபாத்திரத்தை அழிக்கிறது இல்ல. நாம வெறும் கதாபாத்திரம் இல்ல, நாம தான் அந்த திரைங்கிற உண்மையை உணர்றது தான்.
வாவ், இந்த விளக்கம் ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ அகந்தையோட சண்டை போட்டு அதை ஜெயிக்கிறது இல்ல நம்ம வேலை, அதோட கட்டுப்பாட்டிலிருந்து விலகி நாம உண்மையில யாருங்கிறத உணர்றது தான் நோக்கம். இதுதான் மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி குறிப்புல ஆன்மீக அர்ப்பணிப்போட நோக்கம் அகந்தையின் பரிணாம வரம்புகளை கடந்து போறதுதான்னு சொல்றார் போல. சரி, இந்த அகந்தையோட பிடியிலிருந்து வெளியே வர்றதுக்கு அவர் சொல்ற வழி என்ன?
இங்க தான் அவரோட மிக முக்கியமான கருத்துக்கு வரோம், சரணாகதி. Letting Go the Pathway of சரண்டர்னு ஒரு புத்தகமே இதுக்காக எழுதியிருக்கார்.
சரணாகதி. இந்த வார்த்தையை கேட்டாலே தோத்து போறது, பலவீனமா இருக்கிறது, நம்ம கட்டுப்பாட்டை இழக்கிறது மாதிரி ஒரு எண்ணம் வருது. ஆனா ஹாக்கின்ஸ் சொல்ற சரணாகதி அது இல்லையா?
கண்டிப்பா இல்ல. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான வித்தியாசம். ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி குறிப்புல உண்மையான தியாகம்ங்கிறது ஒரு பெரிய விஷயத்துக்காக ஒரு சின்ன விஷயத்த விட்டு கொடுக்கறது, அது நம்மள பலவீனப்படுத்தாது, அது நமக்கு பரிசுகளை கொடுக்கும்னு சொல்றார். இங்க நாம விட்டு கொடுக்கிற சின்ன விஷயம் அகந்தையோட பிடிவாதம். அகந்தைக்கு எப்பவும் எல்லாம் சரியா இருக்கணும், அடுத்தவங்க நம்மள மதிக்கணும், நம்ம வழிக்கு வரணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அந்த பொய்யான கட்டுப்பாட்டை விட்டு கொடுக்கறது தான் சரணாகதி.
அப்போ எதை விட்டு கொடுக்கணும்? நம்ம கோவத்தையா, பயத்தையா?
ஆமா, அது எல்லாம் தான். ஆனா அத அடக்கிறதுன்ற அந்த உணர்வுகள் வர்றதை அனுமதிச்சு அதுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்காம அது போறதுக்கு வழிவிடுறது. நவம்பர் இருபதாம் தேதி குறிப்புல சொல்ற மாதிரி அகந்தையின் கட்டுப்பாட்டையும் அதிலிருந்து கிடைக்கிற ரகசிய திருப்திகளையும் விட்டு கொடுக்கறது. உதாரணமா, ஒருத்தர் மேல கோவமா இருக்கும்போது நான் சரி, அவன் தப்புன்னு நினைக்கிற ஒரு திருப்தி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அது ஒரு விதமான திருப்தி தான்.
அந்த திருப்தியை விட்டு கொடுக்கறது தான் சரணாகதி. பிப்ரவரி நாலாம் தேதி சிந்தனை ரொம்ப அழகா சொல்லுது, நம்ம கிட்ட இருக்குன்னு நாம நினைக்கிறத கடவுள்கிட்ட சரணடைறது நம்மள ஒண்ணுமில்லாம ஆக்காது, நாம தான் எல்லாம்ங்கிறத கண்டுபிடிக்க வழிவகுக்கும்.
இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில இப்ப எனக்கு பயங்கரமா கவலை இருக்குன்னு வச்சுப்போம். அதை எப்படி சரணடைய செய்யறது?
இருப்பதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு சரணடைவதால் அமைதி கிடைக்கிறதுன்னு மார்ச் பதினேழுல சொல்றார். அந்த ஏற்றுக்கொள்ளுதல் எப்படி நடக்கும்?
இது ஒரு பயிற்சி மாதிரி தான். ஒரு உணர்வு வரும்போது, உதாரணமா கவலை, நாம உடனே என்ன செய்வோம்? அந்த கவலையை சரி பண்ண முயற்சிப்போம். இல்லனா அதுலேருந்து தப்பிக்க டிவி பார்ப்போம். இல்லனா அந்த கவலையை இன்னும் அதிகமா யோசிச்சு பெருசாக்குவோம். இது மூணும் அகந்தையோட வழிகள். சரணாகதிங்கிறது நாலாவது வழி.
நாலாவது வழி.
அந்த கவலை உணர்வு உடம்புல எங்க இருக்குன்னு கவனிக்கிறது. நெஞ்சில பாரமா இருக்கா, வயித்துல ஒரு மாதிரி இருக்கா, அதை கன கவனிக்கிறது. அதை நல்லது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணாம, அதை மாத்த நினைக்காம, அது இருக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறது. அப்படி அனுமதி கொடுக்கும்போது அந்த உணர்வோட சக்தி குறைய ஆரம்பிக்கும். நவம்பர் நாலாம் தேதி குறிப்பு இதை தெளிவா சொல்லுது. சரணடைவதன் மகத்தான மதிப்பு என்னவென்றால், எந்த உணர்வையும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உடனடியாக விட்டுவிட முடியும். மேலும் இதை தொடர்ச்சியாகவும் சிரமமின்றியும் செய்ய முடியும். இது ஒரு தியான நிலை மாதிரி.
அப்போ இந்த சரணாகதி மனப்பான்மை வந்துட்டா நாம உலகத்தை பாக்குற விதமே தலைகீழா மாறிடும் போல. இது சம்பந்தமா பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரு கருத்து சொல்றாரு. அது என்னோட மனசு ரொம்ப பாதிச்சது. எல்லா உண்மைகளும் அகவயமானவை, சப்ஜெக்டிவ். இது ஒரு அதிர்ச்சியான கருத்து. அப்போ புறநிலை உண்மை, அதாவது ஆப்ஜெக்டிவ் ட்ரூத், எல்லாரும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு உண்மைன்னு ஒண்ணுமே கிடையாதா?
அவர் பார்வையில கிடையாது. இதுதான் அடுத்த பெரிய பாய்ச்சல். மார்ச் எட்டாம் தேதி சொல்ற மாதிரி நாம அனுபவிக்கிற எல்லாமே நம்மளோட சொந்த எண்ணங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகளோட வெளிப்பாடுகள் தான். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? நாம எல்லாரும் ஒரே உலகத்துல வாழறதா நினைக்கிறோம். ஆனா ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, நாம ஒவ்வொருத்தரும் நம்மளோட சொந்த உலகத்துல வாழுறோம். நம்ம மனசு தான் அந்த உலகத்தை உருவாக்குது. நம்ம மனசு அமைதியா இருந்தா உலகம் அமைதியா தெரியும். நம்ம மனசு குழப்பமா இருந்தா
உலகமே குழப்பமா தெரியும்.
ஆமா. இதை விட ஆழமான விஷயம் என்னன்னா, ஏப்ரல் பதினாலாம் தேதி குறிப்புல நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் மத்தவங்களையும் பாதிக்கும்னு சொல்றார். நாம் அதை வெளியே காட்டினாலும் காட்டலைனாலும் சரி.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ நம்மளோட உள்நிலை தான் நம்மளோட வெளி உலகத்தை உருவாக்குதுன்னா உண்மையான மகிழ்ச்சி எங்க இருக்கு? நாம தேடுற வெற்றி, பணம், நல்ல உறவுகள்லையா?
நிச்சயமா இல்ல. இதுதான் அகந்தையோட மிகப்பெரிய பொய். ஜனவரி பதினாறாம் தேதி சிந்தனை இத தெளிவா சொல்லுது. பெரும்பாலான பயங்களுக்கும் பொதுவான அம்சம் மகிழ்ச்சி வெளிப்புற விஷயங்களை சார்ந்து இருக்குங்கிற மாயை தான். அதாவது, எனக்கு அந்த வேலை கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு கல்யாணம் ஆனா நான் சந்தோஷமா இருப்பேன், இது எல்லாமே மாயை. ஏன்னா அந்த விஷயம் கிடைச்சதுக்கு அப்புறமும் மனசு அடுத்த விஷயத்தை தேட ஆரம்பிச்சிடும்.
சரி, அப்போ உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கு?
ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி குறிப்பு நேரடியா பதில் சொல்லுது. மகிழ்ச்சியின் ஆதாரம் உள்ளே இருக்கிறது.
உள்ளே இருக்கிற நிகழ்கணத்துல இருக்கு. இதை நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். ஆனா மனசு எப்பவும் கடந்த காலத்தை பத்தியும் எதிர்காலத்தை பத்தியோ தானே யோசிக்குது. இந்த நொடியில வாழறது எப்படி?
அதுக்கு ஒரு அற்புதமான வழிய மே இருபத்தி ஒன்னாம் தேதி சிந்தனையில சொல்றார். இந்த கணம் மட்டும்தான் நாம அனுபவிக்கிற ஒரே யதார்த்தம். மத்த எல்லாமே மனசோட கற்பனை.
அடுத்த கணத்தை எதிர்பார்க்கறத விடுங்க, அதை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறத விடுங்க, கடந்து போன கணத்தை பிடிச்சு தொங்குறத விடுங்க. அப்போ நீங்க காலமற்ற எல்லையற்ற ஒரு வெளியில வாழ்வீங்க. நீங்க உங்க வீட்டுக்கு வந்துட்டீங்க. இது ஒரு கவிதை மாதிரி இருக்கு இல்லையா? ஆனா இது ஒரு சக்தி வாய்ந்த தியானம். அடுத்த நொடிய பத்தி கவலைப்படாம இந்த நொடியில நம்ம மூச்சை கவனிச்சாலே போதும், நாம அந்த அமைதியான இடத்துக்கு போயிடலாம்.
சரி, இவ்ளோ ஆழமான கருத்துக்களை பேசிட்டோம். அகந்தை, ஆன்மா, சரணாகதி, நிகழ்கணம் இதெல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா நாளைக்கு நான் ஆபீஸ் போகும்போது என் மேலதிகாரி என்கிட்ட கோபமா பேசினா அப்போ நான் என்ன செய்யணும்? இந்த போதனைகளை அன்றாட வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது?
இதுதான் மிக முக்கியமான கேள்வி. தியரி மட்டும் பத்தாது, ஹாக்கின்ஸ் சில நடைமுறை வழிகளையும் காட்டுறார். ஒன்னு, ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சொல்ற மாதிரி ஒரு அடிப்படை கொள்கையை நாம தேர்ந்தெடுக்கணும். அது என்னன்னா, வாழ்க்கையில இருக்கிற எல்லா உயிர்கள்கிட்டயும் அன்பாவும் நல்லெண்ணத்தோடும் இருக்கணுங்கிற ஒரு முடிவு. இது ஒரு சின்ன முடிவு மாதிரி தெரியலாம், ஆனா இது நம்மளோட எல்லா செயல்களையும் மாத்தும். கோபப்படுறதுக்கு பதிலா அந்த மேலதிகாரி ஏதோ ஒரு வழியில இருக்கலாம்னு புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
அன்பு. டிசம்பர் மூணாம் தேதி குறிப்புல அன்புங்கிறது ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு விழிப்புணர்வு நிலை, உலகத்துல நாம இருக்கிற ஒரு விதம் தான்னு சொல்றார். அதுபோல மன்னிப்பு. மன்னிப்ப பத்தி என்ன சொல்றார்?
மன்னிப்புங்கிறது அடுத்தவங்களுக்காக நாம செய்யறதுன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஏப்ரல் இருபத்தெட்டுல ஹாக்கின்ஸ் சொல்றார், உண்மையிலே மன்னிக்கப்பட்டவரை விட மன்னிக்கிறவர் தான் அதிகமா பயனடைகிறார். ஏன்னா மன்னிக்காம இருக்கும்போது அந்த வெறுப்பையும் கோவத்தையும் நாம தான் நம்ம மனசுக்குள்ள சுமந்துட்டு இருக்கோம். அது ஒரு விஷம் மாதிரி. மன்னிக்கிறது மூலமா நாம் அந்த விஷத்தை வெளியே கூட்டிட்டு நம்மள நாம சுதந்திரமாக்கிக்கிறோம். அது அடுத்தவங்களுக்காக இல்ல, நமக்காக.
அப்போ இந்த ஆன்மீக பயணத்தோட கடைசி இலக்கு என்ன? ஞானோதயம் அடையறதா? கடவுளை பாக்குறதா?
ஒருவேளை அது இலக்கா இருக்கலாம். ஆனா ஹாக்கின்ஸ் இலக்கை விட பயணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறார். பிப்ரவரி அஞ்சாம் தேதி ஆன்மீக வளர்ச்சிங்கிறது ஒரு சாதனை இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைன்னு சொல்றார். அதாவது நான் ஞானம் அடைஞ்சிட்டேன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்குறது இல்ல விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் அன்பா, கருணையா, சரணாகதியோட வாழறது தான் அந்த பயணம். இன்னும் அழகா பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி சொல்றார், ஞானோதயம் அடையிறதை விட கடவுளோட ஒரு சேவகனா இருக்கிறது தான் ஒருத்தரோட இலக்கா இருக்கணும்னு.
அதாவது நான்கிற அகந்தையோட சாதனைகளை தேடுறதை விட்டுட்டு கருணையின் அடிப்படையில சேவை செய்யறது. இது ஆன்மீக அகந்தை வராமலும் தடுக்கும் இல்லையா? எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிற மனப்பான்மை.
மிக சரியா சொன்னீங்க. ஜான்வரி இருபத்தி ஒன்னாம் தேதி குறிப்பு அதை பத்தி தான் பேசுது. ஆன்மீக முன்னேற்றம்ங்கிறது ஒருத்தரோட தனிப்பட்ட முயற்சியோட விளைவு இல்ல, அது கடவுளோட அருளோட விளைவுன்னு உணரும்போது அந்த ஆன்மீக அகந்தை வராது. இது நாம எதையோ தேடி போய் அடையிற விஷயம் இல்ல, நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற ஒன்ன கண்டுபிடிக்கிற விஷயம். மே முப்பதாம் தேதி சொல்ற மாதிரி மேகங்களை விளக்குறதால சூரியன் பிரகாசிக்க ஆரம்பிக்கல, அது ஏற்கனவே அங்கதான் பிரகாசமா இருந்துச்சு, இப்ப அது தெரியுது, அவ்வளவுதான். நம்ம கிட்ட இருக்கிற அமைதியும் அன்பையும் மறைக்கிற அகந்தைங்கிற மேகத்தை விளக்குறது தான் நம்ம வேலை.
ஆ, டாக்டர் ஹாக்கின்ஸின் போதனைகள் பத்தி நீங்க கேட்ட அந்த முழுமையான விளக்கம் இதுதான். நம்ம போராட்டம் முழுக்க உலகத்தை பத்தி அகந்த காட்டுற ஒரு குறுகிய பார்வைக்கும் ஆன்மாவோட எல்லையற்ற யதார்த்தத்துக்கும் நடுவுல தான் நடக்குது. அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான பாதை சரணாகதி. உண்மையான மகிழ்ச்சிங்கிறது வெளியிலிருந்து வர்ற ஒரு பொருள் இல்ல, அது நமக்குள்ள இந்த நிகழ்கணத்துல ஏற்கனவே இருக்கிற ஒரு பொக்கிஷம்.
ஆமா, இந்த உரையாடல் அந்த பொக்கிஷத்தை திறக்கிறதுக்கான ஒரு சாவி மாதிரி. இந்த புத்தகமே தினசரி தியானத்துக்காக தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்க பேசின ஒவ்வொரு கருத்தையும் உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்களோட பொருத்தி பார்த்து சிந்திக்கும் போது தான் அதோட முழு பரிமாணத்தையும் உங்களால உணர முடியும். இது ஒரு அறிவு சார்ந்த புரிதல் இல்ல, இது ஒரு அனுபவம்.
இறுதியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறோம். இது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி குறிப்பிலிருந்து வர ஒரு சிந்தனை. ஹாக்கின்ஸ் சொல்றார், உண்மையிலே எண்ணங்கள்ங்கிறது இந்த உலகத்தோட பிரபஞ்ச உணர்வு நிலைக்கு சொந்தமானது. நம்ம தனிப்பட்ட மனசு அத புது புது சேர்க்கைகள்ல செயற்படுத்த மட்டும்தான் செய்யுது. நாம எல்லாரும் பனித்துகள்கள் மாதிரி தான். இத மனசுல வச்சுக்கோங்க. இப்ப கேள்வி இதுதான். உங்க மனசுல ஓடுற எண்ணங்கள் உண்மையிலே உங்களுடையது இல்லைன்னா, அது பிரபஞ்ச உணர்வு நிலையிலிருந்து கடன் வாங்கப்பட்டவேனா, அந்த எண்ணங்கள் வர்றதையும் போறதையும் அமைதியா கவனிச்சிட்டு இருக்கிற அந்த நீங்க யார்? யோசிச்சு பாருங்க.